ஒரு முக்கிய செய்தி பார்க்கலாம். அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனிடம் விசாரணை மேற்கொண்டதில் அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம். இருபத்தைந்து கேள்விகள் அப்படிங்கிறது தகவல் இருக்கிறது. என்ன மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டிருக்கின்றன, அவர் அதற்கு எந்த மாதிரியான பதிலை எல்லாம் தந்திருக்கிறார், விவரங்களை பதிவு பண்ணுங்க சாலமன்.
அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் மற்றும் அவரது மகன் அருண்.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஆகியோருக்கு தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று முதலே இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நடத்தப்பட்ட சோதனையில் சில சோதனை மட்டும் நிறைவடைந்துள்ள நிலையில மற்ற பல இடங்கள்ல இந்த சோதனையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில பிஷப் கார்டன்ல, சென்னை பிஷப் கார்டன்ல நடைபெற்ற சோதனையில கே என் நேருவோட சகோதரர் ரவிச்சந்திரனை தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்து வந்து நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய அவர் அந்த அலுவலகத்துல வைத்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக சிபிஐ வழக்கு பதிவு செய்த அடிப்படையில சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாக கூறி வழக்கு பதிவு செய்து இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவரிடம் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சிபிஐ வழக்கு தொடர்பாகத்தான் பல்வேறு கேள்விகளானது ரவிச்சந்திரனிடம் கேட்கப்பட்டு வருவதாகவும், எழுத்துப்பூர்வமாக கேட்கப்பட்டு அதனை வீடியோ பதிவு மூலமாகவும் செய்து வருவதாகவும் இந்த விசாரணையானது நடைபெற்று வருவதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ட்ரூடம் கம்பெனி மூலமாகத்தான் பல்வேறு மோசடிகள் நடைபெற்றிருப்பது விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து இந்த ட்ரூடம் கம்பெனிக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்விகளை முன்வைக்கின்றனர். குறிப்பாக இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கேள்விகளானது இந்த ரவிச்சந்திரனிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்கப்பட்டு வருகின்றனர். இந்த ட்ரூடம் கம்பெனிக்கு எதற்காக நீங்களும் உங்கள் நிறுவனமும் உத்தரவாத கையெழுத்திட்டீர்கள், மூன்று போலி கம்பெனிகள் மூலம் யார் பெயரில் துவங்கப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும், எதற்காக இந்த ட்ரூடம் கம்பெனி வாங்கிய இருபத்தெட்டு கோடி ரூபாய் பணம் உள்ளிட்ட முப்பது கோடி ரூபாயை சட்டவிரோதமாக உங்களது நிறுவனமான டிவிஎஸ் நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டது என்பது குறித்தான கேள்விகளும் அது தொடர்பான வாக்குமூலத்தையும் தற்போது பெற்று வருகின்றதாக தகவலான தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த சட்ட விரோத பணப்பரிமாற்ற மோசடியை கண்டுபிடித்து தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஏதேனும் வெளிநாட்டுகள்ல பங்குகள் பங்குகள் ஏதேனும் வாங்கப்பட்டுள்ளதா, இந்த பணத்தை எவ்வாறு கையாண்டுள்ளனர் என்ற கோணத்துல ரவிச்சந்திரனிடம் தீவிரமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையானது இரவு வரை நீடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் கைது நடவடிக்கை மேற்கொள்ள வாய்ப்பில்லை எனவும் அமலாக்கத்துறை தரப்புல ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாலமன்.